பாம்பே வந்தாச்சு பாத்திங்களை நீ பாத்துக்க நீங்க இருவா நேரம் ஆபீசர்லாம் வந்திருக்கானுங்க நான் இல்லைன்னா சந்தேகப்படுவானுங்க அப்புறமா வந்து சந்திக்கிறேன் சரி

மாமியார் வீட்டுக்கு உங்களை அன்சர் வேண்டியா அனுப்பிடுறேன்

அகமாயி சொத்துக்கு இது எந்த விதமான ஆபத்தும் இல்ல எல போட என் திட்டத்தை அழிச்சிட்டீங்க காட்டு பாத பக்கம் யாரும் வராம பாத்துக்கோங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன் உங்களுக்கு எல்லாம் தெரியாம அவன் எப்படி மேன் வந்தான் டெல் மீ இவங்களுக்கு தெரியாம அவன் வரல பா உங்களை அட்டாக் பண்ண யாரு தெரியுமா யார் மேன் அஞ்சப்ப மாப்பிள அஞ்சப்பா தப்பா எடுத்துக்காதீங்க அவன் என் மாப்பிள்ளதான் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தவன் திடீர்னு இப்படி உங்க முன்னாடி வந்த நிப்பான் நான் எதிர்பார்க்கல அதே மாதிரி வந்து நின்னவன் உங்களை தாக்குவான் நான் நினைச்ச கூட பாக்கல நாலு கேட்ட வார்த்தைல திட்டுறது வந்தா திட்டிடுங்க ஆனா என் மேல சந்தேகப்படாதீங்க என்ன நம்புங்க யோ நம்ம ஒரே கூட்டணி தானே சப்போர்ட் பண்ணியா ரஞ்சித்து நஞ்சப்ப ரொம்ப நல்லவன் அவனை நம்பு நமக்கு துரோகம் பண்ண மாட்டான் என்ன தர்மகர்த்தா ரொம்ப அர்ஜென்டா என்ன விஷயம் ரஞ்சப்பா அந்த பாம்பே காரண நம்ம ரெண்டு பேரை தவிர உன் மாப்பிள்ள ஒருத்தனுக்கு தான் அடையாளம் தெரியும் அதனால உடனடியா அவனை நாடு கடத்தணும் ஒண்ணும் கவலைப்படாதீங்க மாமா கிட்ட வைக்கிற வத்தியில பய வண்டிட மாட்டான் கீதா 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 ஒரு பொண்ணுக்கு மனுஷன் பார்வையும் ஒரே இடத்துல இருக்கணும்னு பெரியவங்க சொன்னாங்களே அது இந்த அர்த்தத்தில் ஆமா இப்படி எல்லாரையும் கவர்றாரு இவர் யாரு இந்த ஊர் பெரிய பிரமையாரோட ஒரே புள்ள பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்காரு விவசாய மேற்படிப்புக்காக ஜப்பானுக்கு போனவரு அங்க கூ கதத்தால கத்துட்டு வந்திருக்காரு கொஞ்சம் விட்ட ஜாதகத்தையே சொல்லிட்ட போல இருக்கு இல்லடி

இப்படி ஒரு புள்ளைய வளர்த்ததுக்கு பதிலா நால தென்ன மரத்தை வளர்த்திருக்கலாம் என்னடா சொல்ற நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தை எல்லாம் அவன் அழிச்சிருவான்னு ஊர்ல பேசிக்கிறாங்க அப்படியா ஆமா அவனுக்கு பொறுப்பு வரணும்னா அவன் வர சித்திரா பௌர்ணமி வரைக்கும் அவரு பட்டணத்துல பெரிய ஒரு வீட்டுல தங்க வைக்கணும் இங்க இருந்தா எங்க அக்கா அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்துருவாங்க அவன் உருப்பிட மாட்டான் நம்ம மணி மாதிரி இல்ல தம்பி இப்படி உச்சி வெயில்ல கலப்பையை பிடிச்சி விழுதா அப்பா பார்த்தா என்ன நினைப்பாரு பெருமைப்படுவாரு

நிச்சியமா எங்க அப்பா ஒரு கேவலமா நினைக்க மாட்டாங்க ஏன்னா நாங்கெல்லாம் உழைச்சு வாழ்ற வர்க்கம் மாமா சில ஜென்மங்க மாதிரி உறிஞ்சி வாழ்ற வர்க்கம் கிடையாது சரி சரி உங்க அம்மா உனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கா வீட்டுக்கு போப்பா இன்னும் கொஞ்ச தான் பாருக்கு அதையும் உழுதுட்டு வந்துடுறேன் அப்ப மீதி நீங்க உழுதுட்டு வரீங்க சொல்றீங்களா மாமா வாங்க நானா என்ன நானா பிஎஸ்சி படிச்ச என் மகனே வயல்ல இறங்கி விழும்போது உனக்கு என்ன கேடு போய் கலப்பிய புடி தொழில தெய்வம் மாமாக்கு நல்லாவே தெரியும் நீங்க போங்க நான் இறக்கி விட்டு வரைய கொண்டா இந்த பாயேன் நீங்க வட்டத்துக்குள்ள போனீங்கன்னா நான் கோலத்துக்குள்ளேயே போவேன் புரிஞ்சதா இறங்குங்க பரவாயில்ல மாமா நல்ல ஆளுமா விடுங்க நீங்க போங்க அவர் உளுந்துருவார் டேய் உன்ன சின்ன பையன் பார்த்தா விவரம் தெரிஞ்சவனா தான் இருக்க உன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கு அம்மா அம்மா வாப்பா மணி உங்க அப்பா கோவமா இருந்தாரு மாட்டிக்கிட்டியா நானா மாட்டிக்கிறேன் நம்ம மாமாவை மாட்ட வச்சுட்டேன் அப்படியா ஆமா அப்பாவுக்கு மாமா மந்திரம் ஓதிக்கிட்டதை பார்த்த உடனே வயல் இறங்கி ஏற பிடிச்சி உழுக ஆரம்பிச்சுட்டேன் இத பார்த்த நம்ம அப்பா மேல் படிச்ச பையன் இப்படி வெயில கஷ்டப்படுறானே நினைச்சு அப்படியே முடிச்சு போயிட்டாரு அப்புறம் அப்புறம் என்னமா நான் உங்க பிள்ளையாச்சு வரப்பு மேல இருந்த மாமன வயக்காட்டுல இறக்கி விட்டுட்டேன் எப்படியா சாமர்த்தியம் ரொம்ப சந்தோஷம் அம்மா ஏமா கலங்குறீங்க ஒண்ணும் இல்லப்பா இத்தனை நாளா